மணியாடுறா, இப்படி கூட இப்படி கூட
கொஞ்சம் முடிங்க,
இப்படி குடியா.
என்னையா அது கடைசி காலத்துல தூக்க வேண்டியதை இப்போ கையில கொடுத்துட்ட. அத அதை இப்படி கொடு.
அஞ்சு கொடுங்க.
யோ, நோட்டாங்க சீட்டுங்கய்யா. என்ன எனாம் கேட்டா இலக்காரமா நினைக்க போறாங்களேன்னு சொம்ப கொடுக்குறிய?
தப்பா நினைக்காங்க சார், ஏழுமலையானு பிரார்த்தனை, லீவு கிடைக்கல, அதனாலதான்.
யோ பெரிய ஆளியா நீ, வேலையை பார்த்துக்கிட்டே வைகுண்டத்துக்கு வழி தேடுற. இந்தா, தனிப்பட்ட முறையில தர்மம் செய்ய விட மாட்டியே.
கோவிந்தா கோவிந்தா.
யோ, இப்படி கூப்பிட்டுக்கிட்டு போனேன்னா ஒரு பையன் உங்ககிட்ட லெட்டர் வாங்கிக்க மாட்டான்.
பையனுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம், ஆயிரம் ரூபாய் தானே அமைச்சிருக்கான்.
பின்ன மொத்தத்தையும் அமுச்சிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு மூலையில உட்கார்ந்து இருப்பான்.
என்னங்க,
உன் பையன் அங்க ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கிறானா, கல்யாணம் பேச நாம ரெண்டு பேரையும் உடனடியா புறப்பட்டு வர சொல்லியிருக்கான்.
பட்டிக்காட்டுல பொண்ணா?
மிச்ச ஐநூறுக்கு என்ன செலவுன்னு கேட்டியே, இதுதான் செலவு.